நம்ம உடம்புக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கக்கூடிய முழுமை பெற்ற புரதங்கள், கம்ப்ளீட் புரதத்தை பெற வேண்டியதுக்காக தற்போது நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசைவத்துடைய துணையை தேடி இருக்கிறோங்க. இது நாள் வரை சைவத்திலும் பழங்களிலும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்ததை தவிர்த்துட்டு இப்போ இதையே எடுக்கிறோம். காரணம் என்ன, ஏன் எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. யார் யார் எடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அது மூலம் உங்களுக்கு இப்போ நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராமல் தடுக்க உதவும். ஸோ தவறாமல் முழுசாக பாருங்கள். ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பார்த்துட்டு சொல்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறது வெள்ளாட்டு கறியில் இருக்கக்கூடிய மணிக்குடல், அதை தொடர்ந்து பெருங்குடல். ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய புரதத்தை நம்ம எடுக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறதெல்லாம் பொறுமையாக பார்க்கலாம். தொடர்ந்து இதை முதல்ல கவனிங்க. ஸோ இப்போது இந்த குடலில் நம்மளுக்கு தேவையான புரதச்சத்துகள் அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது கம்ப்ளீட் புரோட்டீன், முழுமை பெற்ற புரதம் நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லைங்களா, ரிச் புரோட்டீன்னு. ஸோ அது இருக்குது. ஆனால் அது மட்டும் இதில் இருக்க போவதில்லை. கொழுப்பும் இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வயதுள்ள நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வயதானவர்கள், நம்ம பவுனம்மா மாதிரி வயசில் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த கொழுப்பை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு கொடுக்கணும். அதற்கு தேர்ந்தெடுக்கிறப்போ என்ன பக்குவத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதற்காகவே பிரத்யேகமாக காட்டுறோம். இன்னும் சில வாரங்களில் இந்த காணொளி உங்களுக்காக வெளியிடுறப்போ, லைவில் நம்ம காட்டுறப்போ இதோடைய க்ளோஸுக்கு அங்கே சரியாக தெரியாது. ஏன்னா வெட்டி வாங்கிட்டு வந்துடுவோம். அதனால் முழுசாக இருக்கிறப்போ அது எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம என்னத்துக்கு பயன்படுத்த போகிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வீட்டில் பலன்படுத்திக்கங்க, அதாவது பயன்படுத்திங்க. இப்போது இந்த குடலில், பெருங்குடலில் உள்பகுதியில் அந்த கம்பளி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியை நல்லா உற்று நோக்கி அதில் இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கணும். இல்லை சில இடங்கள் பார்த்திங்கன்னா புண்ணு வந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் சரியாக சுரண்டி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தேவையில்லாத பகுதிகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு பயன்படுத்துங்க. இப்போ நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, தொடர்ந்து நூற்றி எட்டு நாட்களாக காலை மாலை இரு வேளை குரு வித்தையை செய்து வேர்க்க வைத்து எட்டு இன்ச்சு தொப்பையை குறைச்சிருக்கிறோம். ஸோ நம்ம உடம்புல இருந்த பெரும்பான்மையான கொழுப்புகளை வெளியெடுத்திருக்க விசிறி இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம தோலில் சில சைடு எஃபெக்ட்டுகள் வர ஆரம்பித்திருக்கு. ஸோ அதை நம்ம சரி செய்யறதுக்காக நல்ல கொழுப்புகளை இப்போ நம்ம உள்ளே கொடுத்தாகணும். அதற்காக நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். குரு வித்தை போயிட்டுருக்குது, பார்ப்பீங்களா, நல்லா உற்று நோக்குங்க இப்போ இந்த குடல் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த குரு வித்தையில் எவ்வளவு நேரம், காலை ஒன்றையிலேருந்து ரெண்டு மணி நேரம், மாலை அதே மாதிரி தான் சொத சொதன்னு வேர்த்து விறுவிறுக்க தொப்பையை குறைச்சி காண்பிச்சிருந்துருங்களா, அதோடைய பக்க விளைவை சரி செய்யறதுக்கு எடுத்துக்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிறது மூலம் நீங்கள் என்ன பண்ணலாம்னு புரிஞ்சுக்குங்க. உடம்புக்கு கொழுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நல்லது செய்யக்கூடிய கொழுப்புகள். Saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega three, omega nine, omega six, sorry ஒமேகா டுவெல்லு. ஸோ அந்த மாதிரி நல்ல கொழுப்புகளை எடுத்துக்கிறதுக்காகத்தான் இதை எடுத்துக்கிறோம். ஸோ அதை இழந்துடக்கூடாது உடற்பயிற்சியின் செய்கிறங்கிற பேரில், உடம்பை இளைக்க வைக்கிறங்கிற பேரில். ஸோ அந்த மாதிரி தருணத்தில் மீட் எடுக்கிறதுக்காக நான் பயன்படுத்திக்கிறேன். மற்றவர்களெல்லாம் எப்படி எப்படி பயன்படுத்தலாம்னு இதோட தயாரிப்பு காணொலியில் தெளிவாக சொல்கிறேன். ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.